அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி fruitcustard. அதுக்கு நான் இப்போது ஒரு 6 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிச்சம் வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் பாத்திரத்துக்கு மாற்றி காய வச்சுக்கிறேன். நீங்கள் இது உங்களுக்கு எவ்வளோ பால் வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றி செஞ்சுக்கலாம். இது custard பவுடர். அதுக்குள்ளே நான் மிச்சம் எடுத்து வச்சுருந்த பாலை ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்க போகிறேன். இந்த பால் நல்லா காயட்டும். இடையில இடையில கலந்து கொடுத்துட்டே இருங்க, ஏடு திரண்டு வரும் பாருங்கள். இப்போ நம்ம கலந்து கொடுத்துட்டோன்னா அது அப்படியே பால் கூடவே மிக்ஸ் ஆகிடும். நல்லா சூடாகி கொதிக்கிற மாதிரி ஆகட்டும். அது வரைக்கும் நம்ம பாலை காய்ச்சிக்கலாம். பாருங்கள், திரும்பவும் ஏடு சேர்ந்துடுச்சு. நம்ம நல்லா கரைச்சி விட்டுட்டு பால் சூடாகிறதுக்காக விட்டுறலாம். நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா ஏடு நல்லா கெட்டி ஆயிரும். அதுக்கப்புறம் கரைக்கும் போது அங்கங்கே திப்பி திப்பியாக நிற்கும். அதனால கரெக்டாக அப்பப்போ சேரும்போதே கலந்து கொடுத்துட்டே இருங்க. அடுத்தது தேவையான அளவு சர்க்கரை ஆட் பண்ணி கலந்து கொடுத்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க custard பவுடரை ஆட் பண்ணி கலந்து கொடுத்துக்கலாம். custard பவுடர் வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் எடுத்து மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன் 1/2 லிட்டர் பாலுக்கு. பாருங்கள், ஊற்றும் போது நம்ம கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா கீழே படிகிற இடத்துல ஹீட் படும்போது அந்த இடம் மட்டும் கட்டிப்பட்டு வந்துடும். custard பவுடர் கெட்டி ஆயிடுச்சுன்னா நீங்கள் திரும்ப கரைக்க முடியாது. நீங்கள் திரும்ப வடிச்சிட்டு திரும்ப மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஊற்றுற மாதிரி இருக்கும். அதனால ஊற்றும் போதே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு காய வச்சுக்கோங்க. custard பவுடர் ஆட் பண்ணினதுக்கப்புறமா ஜாஸ்தி கேப் விடக்கூடாது, மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடியில் மட்டும் மாவு மாதிரி அப்படியே படிஞ்சிரும். கட்டிப்படாமல் வர்றதுக்காக மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. உங்களுக்கு நீங்கள் கலக்கும் போதே வித்தியாசம் தெரியும். ஸ்டார்டிங் நீங்கள் ஊற்றும் போது கொஞ்சம் தண்ணியாட்டாக இருக்கும் custard பவுடர் ஆட் பண்ணினதுக்கப்புறமா. அடுத்தது நீங்கள் கலக்க கலக்க அப்படியே கெட்டிப்பட்டு வரும். பாருங்கள், இப்போ உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். மேபி வீடியோவில் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் நீங்கள் வீட்டில் செய்யும்போது கண்டிப்பாக தெரியும். பாருங்கள், அப்படியே கெட்டியாயிருக்கு. முதல்ல இருந்ததுக்கு இப்போ நல்லாவே கெட்டியாயிருக்கு. அடுத்தது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு 1/2 அன் ஹவருக்கு மேலே ஆற விட்டுறலாம். ஆறுற கேப்பில் நான் fruits கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி ஒரு ஆப்பிள், ஒரு பொமோகிரானட், 2 வாழைப்பழம், ஒரு கொத்து திராட்சை எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான fruits எல்லாமே எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் ஒரு மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருந்தேன். நல்லாவே ஆறிடுச்சு பால். இதில் நாம் இனி ஃப்ரூட்ஸை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸ்பூனில் எடுத்து விடும்போது நல்லா அப்படியே சொட்டு சொட்டாக கெட்டியாக விழுகுது. இந்த அளவுக்கு நல்லா ஆற வச்சுட்டு நம்ம fruits ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தொளிச்சு வச்சுருந்த போமோகிரானட் சீட்ஸை ஆட் பண்ணிக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு இதை விட வேறு fruits ஏதாவது பிடிக்குன்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வாழைப்பழம் ஆட் பண்ணிக்கிறேன். வாழைப்பழத்தில் எல்லா வாழைப்பழமுமே ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது பிடிக்குதோ ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு கற்பூரவள்ளி வாழைப்பழம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது திராட்சை ஆட் பண்ணியிருக்கேன். திராட்சை நீங்கள் கட் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஆப்பிள் ஆட் பண்ணிக்கிறேன். இனி நாம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். உங்களுக்கு ஆரஞ்சு பிடிக்கும்னா நீங்கள் ஆரஞ்சும் தொளிச்சு ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அந்த பல்ப் மட்டும் வர்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை பேரிக்காயும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த fruits பிடிக்குமோ அதை ஆட் பண்ணி இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம். பாருங்கள், கன்சிஸ்டன்சி இப்படி இருக்குது. மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்பூனில் எடுத்து விடும்போது நல்லா க்ரீமியாக விழுகும். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடும்போது இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்போ custard மில்க் தனியாகவும் fruits தனியாகவும் சில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. ஏன்னா custard மில்கில் fruits ஆட் பண்ணி ரெஸ்ட்டில் விட்டுட்டோன்னா அது வாட்டரியாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.